காஞ்சிபுரம் மாநகர மேற்கு பகுதி கழகம் சார்பில் கீழம்பி சாலையில் காஞ்சி மேற்கு ஒன்றிய துணை செயலாளர், ஒன்றிய குழு உறுப்பினர் விமல்ராஜ் தலைமையில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான we. Somasundaram முன்னிலையில் கழக இலக்கிய அணி செயலாளரும் கழக செய்தி தொடர்பு செயலாளரும் மாவட்ட பொறுப்பாளருமான முனைவர் எஸ். எஸ். வைகை செல்வன் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து இளநீர், தர்பூசணி, மோர், திராட்சை உள்ளிட்டவைகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். உடன் கழக அமைப்பு செயலாளர்கள் வாலாஜாபாத் பா. கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், கழக கலைப்பிரிவு துணை செயலாளர் டில்லி பாபு, கழக கைத்தறி பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே. யு. எஸ். சோமசுந்தரம், மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கௌதம், மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் எம். எம். மதன், பகுதி கழக செயலாளர்கள் ஜெயராஜ், கோல்டு ரவி, ஒன்றிய கழக செயலாளர் களக்காட்டூர் ராஜி, மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் தமினன்சாரி, மாவட்ட பாசறை துணை செயலாளர் நிர்மல்குமார், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் பி. எஸ். சதீஷ், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் வி. டி. மோகன், மாவட்ட விவசாய பிரிவு இணை செயலாளர் அண்ணாதுரை, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு பொருளாளர் காமேஷ்குமார், பகுதி கழக துணை செயலாளர் கபாலி, பகுதி கழக இணை செயலாளர் கோல்டு கணேஷ், அண்ணா தொழிற்சங்க மண்டல இணை செயலாளர் ஆலப்பாக்கம் சீனிவாசன், மாமன்ற உறுப்பினர்கள் வேலரசு, புனிதா சம்பத், அகிலா தேவதாஸ், மாவட்ட பிரதிநிதி கரூர் மாணிக்கம், வட்ட செயலாளர்கள் முருகன், நகன், மோத்திலால், ஆர். டி. பெருமாள், மணி, சிவகுமார், பிரகாஷ், கோபால், தேவதாஸ், அஸ்வின், பிரவீன்குமார், அம்மா பாலு, சம்பத் தனபால், இளங்கோவன் மற்றும் மகளிரணி நீலாவதி, மாதவி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.